நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சி நான்காவது மண்டல இளநிலை பொறியாளராக சுரேஷ்குமார் பணியாற்றி வந்துள்ளார். இவர் மாநகராட்சி ஒப்பந்ததாரர் கந்தசாமி என்பவருக்கு சாலை அமைப்பதற்கான தொகையை வழங்க பரிந்துரை செய்வதற்கு 2 லட்சம் லஞ்சம் கேட்டுள்ளார். இதுகுறித்து கந்தசாமி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கந்தசாமி இலஞ்ச பணத்தை சுரேஷ்குமாரிடம் வழங்கும்போது கையும் களவுமாக கைது செய்தனர்.
இல்ல, நீங்க உள்ள போயிருங்க சார், நீங்க உள்ள போயிருங்க சார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.